வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கந்தகோட்டம் வந்து நாலாவது வாரம் வந்து போயிட்டுருக்கேன். ஸோ இது வந்து நான் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் வீக்ஸ் வந்து போயிருக்கேன். இதுக்கு இடையில வந்து நான் எங்கே பிரேக்கே ஆகலை. நாலு வாரம் வந்து தொடர்ந்து போயாச்சு. இன்னும் வந்து டூ வீக்ஸ் இருக்குது. டூ வீக்ஸ் அந்த டூ வீக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் வந்து போயிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மிஷன் வந்து சக்ஸஸ் ஆயிரும். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக வந்து நாங்கள் எல்லாம் கிளம்பி போனோம். வீட்டில் வந்து எல்லா வேலையும் கட கட கடன்னு முடிச்சுட்டு லஞ்சு எல்லாம் வந்து எடுத்து வச்சு கிளம்பி போயிட்டோம். ஸோ அங்கேருந்து வந்து பாரிஸில் இறங்கி தான் இந்த ஃபோட்டோஸ்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொருத்தவங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆட் ஆகிட்டே இருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த த இந்த டைம் போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பேர் போனோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பையன், ஒரு குட்டி முருகர் வந்து எங்களை வந்து இந்த தடவை கைட் பண்ணி கூட்டு போன மாதிரி அந்த குட்டி முருகர் மாதிரி அந்த அந்த பையனும் எங்கள் கூட இந்த தடவை வந்தான். இது வரைக்கும் நாங்கள் மட்டும்தான் போவோம். இப்போ தான் வந்து அந்த பையன் வந்து வந்தனால முருகரே எங்களை வந்து கூப்பிட்டு போகிறாரு ஆடி கிருத்திகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகைனா செம்ம ரஷ்ஷு, பயங்கர ரஷ்ஷு பார்த்துக்கோங்க. அப்படியோ வெயில் வேறு பயங்கரமாக இருந்தது இன்றைக்கி. அப்போ வந்து அந்த அந்த க்யூ பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் அந்த கடையெல்லாம் தாண்டி அந்த கோவிலெல்லாம் தாண்டி இருந்தது. நாங்கள் வந்து அப்படியே நின்று அப்படி தான் போனோம். போயிட்டு அங்கே போயிட்டு நல்லா வந்து ஆனால் தரிசனம் வந்து சூப்பராக இருந்தது. இந்த தடவை நாங்கள் போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து பன்னீர் அபிஷேகம் வந்து பார்த்தோம். ஸோ பன்னீரும் நான் வாங்கிட்டு போயிருந்தேன் முருகர் அபிஷேகத்துக்காக. ஸோ அந்த பன்னீரும் கொடுத்துட்டு அபிஷேகமும் பார்த்துட்டு நல்லா வந்து சூப்பராக வந்து சாமிலாம்
சாமி பார்த்துட்டு சரவண பொய்கையில் வந்து இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபம் ஆறு தீபம் ஏற்றிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி கிருத்திகைனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வெயிலெல்லாம் நின்று வந்து சாமியை பார்த்தோனையும் அந்த கஷ்டமெல்லாம் பறந்து போயிடுச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.